கும்பகோணம் முத்து சைக்கிள் மார்ட் வழங்கும் அகமகிழ யோகா யோகா தின சிறப்பு நிகழ்ச்சி.
பல்வேறு விதமான ராஜயோக பயிற்சி முறைகள் இருக்கு. அப்ப எந்தெந்த அடிப்படையில நமக்கே உரிய ஒரு ராஜயோக பயிற்சி முறையை நம்ம செலக்ட் பண்ணிக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். முதல்ல நீங்க தேர்ந்தெடுக்கிற ஒரு பயிற்சியானது ஃபர்ஸ்ட் அது சிக்கல்கள் அதிகம் இல்லாத எளிமையான பயிற்சியா இருக்கான்னு பார்க்கணும். ரெண்டாவது சுலபமான பயிற்சிகளாக இருக்கணும். மூணாவது அந்த பயிற்சி முறைய எப்பயாவது தொடர்ந்து கடைபிடிக்க முடியாம விட்டுட்டா அதனால எதுவும் பின்விளைவு ஏற்படக்கூடாது. அந்த மாதிரி ஒரு பயிற்சி முறையை நம்ம பார்த்து தேர்ந்தெடுக்கணும். இப்ப இந்த மாதிரிலாம் தேர்ந்தெடுக்கிறதுக்கு முன்னாடி பயிற்சிகளை ரெண்டா பிரிச்சுக்கலாம். சக்தி அடிப்படையிலான ராஜயோக பயிற்சிகள், சக்தியை பயன்படுத்தாத ராஜயோக பயிற்சிகள் அப்படின்னு ரெண்டா பிரிக்கிறாங்க. மனித உடல்ல ஆதார சக்கரங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு 7 சக்கரங்கள் இருக்குது. அதாவது மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரம், அநாகதம், விசுத்தி, ஆஞ்சா, சகஸ்ரதல். இந்த சக்கரங்களை தூய்மைப்படுத்தி அதுக்கு பயிற்சி கொடுத்து அந்த யோக சக்கரங்கள் வழியாக குண்டலினி ஆற்றலை மேல் நோக்கி எழுப்பக்கூடிய பல்வேறு ராஜயோக பயிற்சிகள் இருக்குது. இந்த ராஜயோக பயிற்சிகள் திறன் மிக்கவை தான். ஆனா என்ன ஒரு சிக்கல் அப்படின்னா, நீங்க முறையான அவங்க சொல்ற மாதிரியான கட்டுப்பாடுகளை நீங்க கடைபிடிக்க முடியல உங்க வாழ்க்கையில அப்படின்னா இந்த பயிற்சிகளை நீங்க தொடர்ந்து செய்ய முடியாது, பின் விளைவுகளும் ஏற்படும். சில நேரத்துல பிரம்மச்சாரியம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வலியுறுத்துறாங்க அப்படின்னா எல்லாராலையும் எல்லா நாட்கள்லையும் அது சாத்தியம் இல்லை. அப்ப பவர் பேஸ்டு, அதாவது ஆற்றலை சக்தியை அடிப்படையாக கொண்ட ராஜயோக பயிற்சிகளை தேர்ந்தெடுப்பதை விட இயல்பாகவும் சுலபமாகவும் எளிமையாகவும் இருக்கக்கூடிய ஆற்றல் இன்மையை அடிப்படையாக கொண்ட ராஜயோக பயிற்சியை தேர்ந்தெடுக்கலாம். அது என்ன ஆற்றல் இன்மை அப்படின்னா, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய, நீங்க பயிற்சி பண்ண போறீங்கன்னா உங்க உடம்புல இருக்கிற ஆற்றலை தொடாமல் பிரணாகுதி அப்படிங்கிற ஒரு மெத்தடுல பயிற்சியை கற்றுக் கொடுப்பவர் தன்னுடைய ஆற்றலை உங்களுக்கு கொடுத்து அதன் மூலமாக உங்களை மெல்லமா தயார்படுத்துற மெத்தடு தான் பவர்லெஸ் சிஸ்டம் ஆஃப் ராஜயோகம்னு சொல்றோம். அந்த மாதிரியும் நிறைய முறைகள் அமைப்புகள் இருக்கு. ஸோ இந்த ரெண்டு டைப்ல எந்த டைப் உங்களுக்கு ஏற்றதாக இருக்கிறது, எந்த முறை அப்படின்னு செலக்ட் பண்ணி அந்த முறையில நீங்க ராஜயோக பயிற்சியை மேற்கொள்ளலாம். ஆக நீங்க டிரான்ஸ்மிஷன் அப்படிங்கிற பிரணாகுதி அடிப்படையிலான ராஜயோக பயிற்சிகளாக மேற்கொண்டாலும் சரி, இல்ல சக்கராக்கள் அடிப்படையிலான குண்டலினி சக்தி அடிப்படையிலான ராஜயோக பயிற்சிகளை மேற்கொண்டாலும் சரி, இந்த ரெண்டு பயிற்சியிலையுமே தலையாய விஷயம் அப்படின்னு சொல்ல போனா அது தியானம் அப்படிங்கிறது தான். அப்ப இந்த தியானம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீங்க முதல்ல கத்துக்க ஆரம்பிங்க.